ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது சாரி கட்டுறது. நிறைய பேருக்கு பிரச்சனை சாரி கட்டுறது தான். செல்ஃபாக நீங்கள் கட்டி காட்டுங்க சுஜின்னு கேட்டிருக்கிறீங்க. என்ன நான் இப்போ வேறு ஆட்களுக்கு கட்டி தான் காட்டினான், எங்களுக்கு நாங்களே எப்படி கட்டலாம் என்ற மாதிரி காட்ட போகிறேன். ஓகே, முதலாவதாக சுற்றி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு இந்த அளவுக்கு துணியை முன்னுக்கு விட்டுட்டு திருப்பி ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி சுற்றி எங்களுக்கு தாவணி எவ்வளோ போடணுமோ நீளத்தை பார்த்து பின் நீளத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துட வேணும். ஆனால் சரியான நீளத்தை பார்த்து இதையும் வடிவாக விட்டுக்கொண்டே குத்த வேணும். ஷோல்டர் அடியில் இந்த இவடத்தை குத்துறது நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. கொஞ்சம் இந்த பின்னுக்கா குத்துறதா, இந்த தோல் அந்த தையலோட ச தையல் அடியில் குத்துறதாண்டு இந்த ஜாயின் வர்ற இடத்த குத்தினீங்களண்டாவே சரி. ஆக பின்னுக்கும் தள்ளி போக தேவையில்லை. பிறகு இதை இந்த மாதிரி நல்ல ஃபிட்டாக இதெல்லாம் சுருக்காமல் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு கொண்டரேக்க கூட இதை இங்கே பதிக்கணும். இந்த இடத்த இங்கே மாதிரி பதிக்கணும். இதில் குத்துறதுல கூட கூட கன பேருக்கு டவுட் இருக்கும். மற்றது ஒரு சில பேருக்கு நீட்டாக நிற்கும், ஒரு சில பேருக்கு நீட்டாக நிற்காது. அது காரணம் உடம்பானாக்கள் மெல்லியாக்கள். என்ன செய்யணுமெண்டா இந்த இப்போ கொஞ்சம் வண்டி மாதிரி உள்ளவ இங்கே கொஞ்சம் தள்ளி மாதிரி தான் இந்த பின்னை குத்தணும். இப்போ உடம்பானாக்கள்ண்டா நாங்கள் இங்கே ஆக தள்ளியும் குத்தினோமெண்டா எங்களுக்கு காணாமல் வரும், அந்த சுத்துற துணிக்கு காணாமல் வரும். அப்படியானதை சாரிக்குள்ள நீங்கள் துணி கொஞ்சம் ஜாயின் பண்ணீங்கன்னா நல்லா இந்த வயிறு அமர்த்தின மாதிரி இருக்கும். கொஞ்சம் மெல்லியாக்கலண்டா அது பிரச்சனை இல்லை. இப்போ ஓரளவு இந்த இந்த மாதிரி குத்திட்டு அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் ஃபிளிட் எடுக்க வேணுமெண்டா இதில் பிடிச்சு கொண்டு இப்படி ஒன்று ரெண்டு மூணு மூன்று இந்த மாதிரி எடுத்துட்டு இதையே இங்கே நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அந்த மூன்று இப்படி பிடிச்சதை இன் பண்ணப்போ இந்த இடம் எல்லாமே நான் குத்தினோன்னு இப்போ இன்னும் செருகையில் இன்னும் ஃப்ளிப் பண்ணி இப்போ பாருங்க, இன்னும் ஃப்ளிப் பண்ணி செருகையில் நான் கொண்டு வர வேணும். டைட்னஸ் வந்து நல்ல ஒரு ஃபிட் கொண்டு வந்துட்டுது. எடுக்க போகிறேன். நார்மலாக சில பேர் இந்த தொங்கல்ல இருந்து எடுப்பினா நான் இங்கே இருந்தே எடுக்கிறேன். நான் கூட ஒரு கொஞ்சம் விட்டுட்டே தான் எடுக்கிறேன் ஃப்ளீட். இப்போ கடைசியாக வந்த துண்டை இப்போ கப்பை கொடுத்து எடுக்கிறேன். ஓகே, இதை அதை ஒரு பின் பண்ணிடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த விலகாத மாதிரி இருக்கும், செருகைக்கையும் எந்த பிரச்சனையும் வராது. இப்படி மாதிரி இப்போ எங்களுக்கு இங்கேயும் நல்ல ஃபிட்னஸ் வந்துட்டது, கஷ்டம் இல்லை. இப்போ இதுவும் குத்தைக்குள்ளே எங்களுக்கு நல்ல ஒரு சுகமாக இருக்கப்படுது. இப்போ இதை நல்ல வடிவாக எடுத்துட்டு எங்களோட உயரத்தை பார்த்து செருக வரும். இப்போ செருகியாச்சு. செருகினா பிறகு நீங்கள் இதை பார்த்து நீங்கள் இவ்விடத்தை ஊசி குத்த வேண்டிய இடம் எடுத்தீங்களே, இந்த நார்மலாக இந்த மூண்டா கிட்ட மாதிரி தான். அப்போ தான் அந்த ஃபிட்னஸாக ரெண்டையும் கவர் பண்ணி நிற்கும். முதலா முதல் குத்திலேயே நீட்டுது. பாருங்க, கீழ்ப்பக்கம் எல்லாம் இந்த இடமெல்லாம் நல்லா ஃபிட்டாக. இந்த பின்னுக்கு இதை வடிவாக பிடிச்சு கொண்டு இதில் ஒரு பின் பண்ணிட்டு அப்போ தான் உங்களுக்கு சுகமாக இருக்கும். இதே ஒருக்க பிடிச்சி இப்படி பின் பண்ணி இந்த மாதிரி வடிவாக அமர்த்தி விடுங்க. அதில் ஸ்ட்ரைட் மிஷினால் இதண்டு போட்டு அதுக்கு பிறகு இதில் இருந்து இந்த மாதிரி உயர்த்தி வச்சுக்கொண்டு இப்படி பிடிச்சி பிடிச்சி அதுலேயும் ஒரு பின் பண்ணிட்டு அதையும் ஸ்ட்ரைட் மிஷினால் பிடிச்சிட்டு இப்போ கொட்டன் சாரி என்றபடியாக நான் முதலே அயன் பண்ணாட்டிக்கு அயன் பண்ணி வச்சிங்களேண்டா முதலே ஓகே, அயன் பண்ணாத சாரிக்கு சொல்கிறேன்.
இப்போ நான் ப்ளீட்டுக்கு குத்தின ஊசியை நீங்கள் பின்னுக்கெல்லாம் செருகிட்டு தான் கலட்டணும். அப்போ தான் அந்த பின் பக்கத்துக்கு ப்ளீட் போகும்.
விட்டீங்கன்னா சரியாக அந்த பிளிட் நிற்கிறதுக்காக நாங்கள் பிடிச்சது. எல்லாம் கவனிக்கணும், நீட்டாக இருக்கும். ஏன்னா இந்த இடம் நீட் இல்லாட்டி நீங்கள் இந்த சாரி பட்டு கொண்டு இருக்க அப்படியே தெரியும். அதை கவனிச்சிங்கன்னா நல்லா. அதுக்கு பிறகு இப்போ ஹேங் பண்ண சாரிக்கு எப்பவும் இதில் குத்தினாலும் திருப்பியும் ஒரு சொட்டு எடுத்து இவ்விடத்த மாதிரி குத்தும். ஒரு சொட்டு தள்ளி ஆக தள்ளி குத்தாங்க, அது மடங்கின மாதிரி நிற்கும். நார்மலாக ஹேங் பண்ண சாரியே நிற்கிறதுக்குன்ற ஒரு ஸ்டைல் இருக்குது. சில பேர் ஹேங் பண்ண சாரியே இதண்டு போட்டு இந்த மாதிரி நிற்பீங்க, ஹேங் பண்ணி போட்டு இப்படி நிற்பீங்க. உங்களை பார்த்தா குண்டு மாதிரி மொத்தம் மாதிரி காட்டும். பண்ணினீங்கன்னா அது நார்மலாகவே உங்களை ஸ்லிம்மாக தான் காட்டும். ஆனால் ஹேங் பண்ண சாரியில் தான் சில பேரை குண்டா காட்டுறது. ஹேங் பண்ண சாரிக்கு இதுக்கு மேலே ஹை வரக்கூடாது. இப்படி மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா அது ஏதோ இன்னும் எங்களை பெருசு மாதிரி காட்டும். இங்கே மேலேயும் வரக்கூடாது. இவ்விடம் தெரிஞ்ச ஒரு சரங்கட்டின மாதிரி ஃபீல் இருக்கும். அப்போ இதை இப்படி பதிச்சு விடுவோம். நம்ம இப்போ சாரியில் நல்லா பதிச்சுட்டு அதை பிறகு இழுக்கணும் இப்படி கைக்க. அது முதல்ல ஒரு அகலம், இப்படி ஒரு அகலம் எடுத்துட்டு திருப்பி அதுக்கு பிறகு இந்த இப்படி இப்படி கையில் வச்சு பிடிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து இவ்விடத்தை நார்மலாக அது ப்ளவுஸில் இல்லை, இந்த சைட் பக்கத்தில் அந்த சாரி அந்த சைட் பக்கத்தில் குத்துவோம் மாதிரி இருக்க போகுது. இப்போ நாங்கள் ஃபீலே இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கையை இப்படி பிடிச்சிருந்தோம்டா அதை கூட இங்கே உயர்த்துறையில் இப்படி இப்படி ஸ்டைலாக பிடிச்சிக்கொண்டு கொஞ்சம் நீளம் நீளம் இந்த அளவு தான் இருக்குது. அதுக்கு காரணம் நான் இந்த ப்ளவுஸுக்கு கொஞ்சம் வெட்டுறதுக்கு வெட்டினான், அதால தான். மற்றும்படி கணக்காகவே நிற்கும். மற்றது உங்களுக்கு தாவணி குறைவாக நிற்கிற நீங்களேண்டா இப்படி உயர்த்தக்கூடாது. இப்படி இதை இதை இப்படி பதிச்ச மாதிரி கையை வச்சிங்கன்னா அந்த தாவணியில முன்தலை ரங்கின மாதிரி நிற்கும். கொட்டன் சாரி நார்மல் கைன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி தந்து நான் இதையே நான் நார்மலாக ஒரு கல்யாண போ பட்டு சாரி எப்படி கைன் பண்ணி கட்டுறது, பட்டு சாரி எப்படி ஃப்ளீட் பண்ணி கட்டுறதுன்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். இருந்தால் லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, பாய்.